ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகாராஜுக்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது இந்த குரோதி ஆண்டோட பங்குனி மாத சங்கடஹர சதுர்த்தியோட சில விசேஷமான குறிப்புகள். அது பார்த்துட்டிங்கன்னா திங்கக்கிழமையே வந்து உங்களுக்கு மாலையில் 7, 7:15 சம்திங் அந்த டைம்லேயே உங்களுக்கு அந்த சங்கடஹர சதுர்த்தி ஆரம்பமாயிடும். நிறைய வந்து அன்றைக்கே கூட அந்த பூஜையெல்லாம் பண்ணிடுவாங்க வச்சுங்களேன். பட் ஆனால் அது செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 10, 10:15 வரைக்கும் இருக்கும் அந்த சங்கடஹர சதுர்த்தி. அப்போது கூடுதலாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சுவாதி திருநக்ஷத்திரம் மாலையில் ஒரு 5:30 6 மணி வரைக்கும் இருக்கும். இது செவ்வாய்க்கிழமை அன்று சொல்லக்கூடிய விஷயங்கள் இது. அந்த நாளில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த சுவாதியும் சங்கடஹர சதுர்த்தியும் சேர்ந்து வரும் அந்த வேலையில் தான் அகத்திய பெருமான் வந்து நிறைய சுயம்புவான விநாயக மூர்த்தங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணார். அதாவது பூமியிலேருந்து வெளியே கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்லுவார். அதனால் அந்த சுவாதி ப்ளஸ் சங்கடஹர சதுர்த்தி சேர்ந்து வருவது மிகவும் அபூர்வமான ஒரு விஷயம். அந்த நாட்களில் எப்படி விநாயகர் பூஜை பண்ணலான்னா, இரட்டை பிள்ளையார்கள் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அவருக்கு முடிஞ்ச கைங்கரியங்கள், அபிஷேக ஆராதனைகள், வஸ்திரம் சாத்துவது, பூணூல் சாத்துவது, ஏதேனும் ஒன்று பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் இது. இதோட கூடுதலாக ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு சிறப்பம்சம் ஒன்று சேர்ந்துருக்கு. அதுதான் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த பங்குனி மாதம், அதாவது வந்து மாசி பங்குனி, இது ரெண்டுமே வந்து சிசிர ருது காலங்கள் அப்படின்வாங்க. ருது காலங்கள் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி சிசிர ருது அப்படின்ற ருதுக்கள் வந்து மாறிண்டே இருக்கும் இல்லையா, ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி. அதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த சிசிர ருது வந்து மாசி பங்குனி. இந்த சிசிர ருது காலங்களில் கேது பகவானோட சலனங்கள் வந்து அதிகமாக இருக்கும், அவரோட ஆற்றல் வந்து அதிகமாக பூமியில் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லுவார். அதனால் தூமகேது விநாயகர்ன்ட்டு ஒரு விநாயகர் இருக்கார். அவர் வந்து இங்கே திருநீர்மலையில் இருக்கார். சென்னை அருகாமையில் இருக்கக்கூடிய கோயில். அந்த திருநீர்மலைக்கு அடிவாரத்தில் குளத்தாண்ட இருக்கக்கூடிய விநாயகர் தூமகேது விநாயகர் இருக்கார். பட்டு வேறு எங்கேயாவது கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஜெயசக்கர சாந்தி விநாயகர் அப்படின்ட்டு ஒரு விநாயகர் இருக்கார். அவரோட வழிபாடும் இந்த தூமகேது விநாயகரோட அனுகிரகத்தை பெற்றுத்தரும். நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா தூமகேது விநாயகரோட ஏதேனும் குறிப்புகள், மந்திரங்கள், ஸ்லோகங்கள், காயத்ரிகள் எது இருந்தாலும் சொல்லலாம். அவரை வந்து வழிபாடு பண்ணுறது, அவர் அட்லீஸ்ட் நினைக்கிறதாவது மகா உத்தமமாக இருக்கும். ஏன் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாசி பங்குனி இந்த 2 மாதத்துலேயும் தான் இந்த சுவாதி திரு நட்சத்திரம் வரும்போது இந்த தூமகேது விநாயகரை வழிபாடு பண்ணணும். அதில் கூடுதல் சிறப்பம்சம் பார்த்திங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி அன்று இருக்குது. அதுலேயும் அது அங்காரக சதுர்த்தியாக வேறு இருக்குது. அங்காரக சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, சுவாதி சதுர்த்தின்ட்டு இப்படி பலவிதமான சிறப்பம்சங்களுடைய ஒரு சங்கடஹர சதுர்த்தி அது செவ்வாய்க்கிழமை அன்று அமைவது நமக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா பல காரிய சித்திகளை தந்துடும் அன்றைக்கி நாம் விநாயகர் பெருமான் முறையாக பூஜை பண்ணியாச்சுன்னா. அதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிப்போம்.
அன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா 4 வகையான பழங்கள், அதுவும் சிகப்பாக இருக்கக்கூடிய பழங்களை பார்த்துங்க. ஆப்பிள், மாதுளை, அந்த மாதிரி இன்னும் ஒரு 2 எதைன்னு சிவப்பாக இருக்கிற பழங்களை, அந்த 4 வகையான பழங்களை 7 மடங்களை தானம் பண்ணுங்க. ஒரு ஆப்பிள் கொடுத்தா ஒரு 7 ஆப்பிள் தானம் பண்ணுங்க. மாதுளையாக ஒரு 7 மாதுளை பண்ணுங்க. நிறைய செலவாகுமேன்ட்டு யோசிக்காதீங்க. இதோட விசேஷ பலன்கள் என்னன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இது பண்ணுவதால் ராகு கேதுவோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா விநாயகர் பூஜை பண்ணால் கேதுவோட அனுகிரகம் தானே கிடைக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கலாம். பட் அன்னைக்கு வந்து சுவாதியானது ராகு பகவானோட திருநட்சத்திரம். ஸோ அதனால் ராகு கேது பகவானோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு விசேஷமான காலங்களில் இதுவும் ஒன்று. அது எதுன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சங்கடஹர சதுர்த்தி, சுவாதி, அது வந்து பங்குனி மாதமாக இருக்கிறது. ஏன்னா சிசிர ருது காலத்தில் இருக்கிறது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலத்தை நம்ம பயன்படுத்திண்டு இந்த மாதிரி விநாயகர் பூஜையை வந்து பண்ணிட்டோம் அப்படின்ட்டு சொல்லிட்டிங்கன்னா, இந்த ராகு கேது தோஷங்கள்ன்ட்டு நிறைய இன்றைக்கி இருக்குது. நிறைய பார்க்குற ஜாதகங்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ரொம்ப சங்கடமாக இருக்கும் பார்க்குறச்சே. என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி இருக்கிறச்சே அதில் மோஸ்ட்லி அந்த ராகு கேது தோஷத்தோட ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு வெளிப்பாடு எப்படி இருக்குன்னா, இந்த தடைகள் மீன்ஸ் என்ன சொல்கிறது, ஒரு காலாகாலத்தில் கல்யாணம் நடக்குமான்னா ஃபஸ்ட்டு கல்யாணம் தடைப்பட்டுட்டே இருக்கும். கல்யாணம் ஆச்சுன்னா குழந்தை அது தடைப்பட்டுட்டே இருக்கும். அப்புறம் இல்லைன்னா இது ரெண்டுமே இருந்தால் வேலை வெட்டி இல்லாமல் அது ஒரு மிகப்பெரிய தடை. ஆக மொத்தத்தில் ஏதேனும் ஒரு தடை தாமதம் ஒன்று ஏற்படுதுன்னா அது ராகு கேது தோஷம். ஆனால் ராகு கேது பகவான் அவங்க பண்ணலை, நம்ம பண்ண கர்மா முற்பிறவி கர்மா தான் அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அவங்க எப்பொழுதுமே கருணாமூர்த்திகள் தான் ராகு கேது பகவான்கள்லாம். ஸோ அப்போ இந்த ராகு கேதுவோட தடை தாமதங்கள்லாம் விலகுவதற்கு முன்னோடியாக இருந்து ஒருத்தர் அனுகிரகம் பண்ணுறாருன்னா அவரு தான் இந்த விநாயக பெருமான், தூமகேது விநாயக பெருமான் குறிப்பாக அதுலேயும். அதனால் இந்த தூமகேது விநாயகரை நினைக்கிறது, அந்த ஜெயசக்கர சாந்தி விநாயகரோட துதி ஏதோ சம்திங் இருக்குது வாத்தியார் அருளியே ரொம்ப விசேஷமானது. அதை கூட உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறோம். அதை கூட நீங்கள் பார்த்து அந்த துதிகளை கூட நீங்கள் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுவதால் என்னென்னா ரொம்ப உடனடியாக எல்லாம் நடந்துரும்ன்ட்டு சொல்லலைனாலும் நிச்சயமாக இந்த மாதிரி ராகுகே தோஷத்தால் தடை தாமதங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு அடுத்த நிலைமைக்காவது ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் ஒரு மூச்சு விடுற மாதிரி ஒரு நல்லது நடக்கிறதுக்கும் ஏதேனும் ஒரு சிறு வாய்ப்புகளாக நிச்சயமாக அமையும். அது ஒன்று பார்த்துங்க. குறிப்பாக அந்த ரெட்டைப்பிள்ளையார் பூஜை பண்ணுறோம் இல்லையா, சுவாதியும் சங்கடஹர சதுர்த்தியும், அப்படி அந்த ரெட்டைப்பிள்ளையார் பூஜை பண்ணுறவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் எப்பொழுதுமே கலகலப்பாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறார். ஆக மொத்தத்தில் தடை தாமதங்கள் நீங்கி கலகலப்பாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருப்பதற்காக ஒரு அற்புதமான நாள் தான் இந்த சங்கடஹர சதுர்த்தி. செவ்வாய்க்கிழமை அன்று அமையக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. அதை நம்ம எல்லாரும் நிச்சயமாக பயன்படுத்திக்குவோம். ஓம்.